Thaiveedu, October 2023. ஈழமும் சோழமும். பாண்டியனுக்காக பழி கொண்ட சிங்கள அரசு. எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பொது ஆண்டுகளுக்கு பின் 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுகள் இலங்கை மற்றும் தென்னக வரலாற்றை பொறுத்தவரை மிக முக்கியமானவை. அதுவரை புகழ் வீசி கோலோச்சிக் கொண்டிருந்த பல்லவ அரசு மறைந்ததும் சோழ பேரரசுக்கான முதல் விதை போடப்பட்டு சோழ அரசு மறுமலர்ச்சி கண்டதும் இக்காலம்தான். ஆனைகளும் குதிரைகளும் பெருமெண்ணிக்கையில் அடங்கியதும் மாவீரர்கள் பலரை கொண்டதுமான மகத்தான இலங்கை வேந்தனின் படையை கணப்பொழுதில் அழித்ததால் சங்கிராம ராகவன் என்ற பெயர் உலகில் அவனுக்கு பொருத்தம் என கூறத்தக்கது. அவனது எதிரியின் நண்பனான குபேரன் தன் செல்வம் பறிபோகப் போவதை எண்ணி அஞ்சினான். விபீடணனோ ஆபத்து சமீபமாகிவிட்டதை எண்ணி கலக்கமடைந்தான். இது உதயேந்திரம் செம்பேட்டில் பராந்தக சோழனை பற்றி இடம்பெறும் ஒரு வரி. சங்கிராமம் என்றால் யுத்தம் என்று பொருள். ராகவன் ராமன். எப்படி இலங்கை அரசன் ராவணனின் படைகளை ராமன் அழித்தானோ அப்படி பராந்தக சோழன் இலங்கை அரசனின் படைகளை அழித்து தானும் சங்கிராம ராகவனாக நின்றான் என்கின்ற சிலேடை பொருள் கொண்ட வரிகள் இவை. குபேரன் ராவணனின் அண்ணன், விபீடணன் தம்பி. இலங்கை மன்னன் சோழனிடம் தோற்றதால் இலங்கையோடு தொடர்புபட்ட அவர்களும் தயக்கம் கொள்கிறார்கள் என்பது கவிஞரின் அரிய கற்பனை. இற்றைக்கு 1070 ஆண்டுகளுக்கு முன்னர் சோழ நாட்டை ஆண்டவன் பராந்தக சோழன். மதிரையும் ஈழமும் கொண்ட கோப்பர கேசரிவர்மன் என்பது அவனது பட்டங்களுள் ஒன்று. சிங்கள அரசோடு முதலில் நேரடியாக தொடர்புபட்ட முதல் சோழ மாமன்னன் அவன்தான். ராச ராச சோழனின் பாட்டனாரின் தந்தை. பராந்தக சோழன் காலத்தில் இலங்கை அரசியல் குழப்பங்கள் நிறைந்ததாக காணப்பட்டது. பராந்தக சோழன் ஆட்சிக்கு வந்தபோது அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு இலங்கையை ஆண்டவன் ஐந்தாம் காசியப்ப மன்னன். ஐந்தாம் காசியப்பன் பாண்டிய மன்னன் சீமாறன் சீவல்லவனின் ஆட்சியை 862 கவிழ்த்து அவனது மகனை பாண்டிய அரியணையில் அமர்த்துவதற்கு படையுதவி அளித்த இரண்டாம் சேன மன்னனின் பேரன். பாண்டிய சிங்கள தாத்தாமார் காலத்தில் இருந்த நட்பு பேரன்மார் காலத்திலும் தொடர்ந்தது. இரண்டாம் சேனனின் பேரனான காசியப்ப மன்னன் தனது காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த சீவல்லவனின் பேரன் ராசசிம்ம பாண்டியனுடன் நட்பு பாராட்டி வந்தான். ஆனால் தமிழகத்தில் சோழரும் பாண்டியரும் கீரியும் பாம்புமாய் தங்களுக்குள் மோதிக்கொண்டிருந்தார்கள். வடக்கே சாளுக்கிய அரசு மறைந்து அதனிடத்தை ராட்டிரகூட அரசு பெற்றுக்கொண்டிருந்த காலத்தில் பல்லவ அரசின் கீழ் சிற்றரசராக இருந்த சோழ அரசு மேலெழும்ப விசயாலய சோழன் காரணமாய் அமைந்தான். அவனது மகன் ஆதித்த சோழனின் காலத்திலும் ஆதித்த சோழன் மகன் பராந்தக சோழன் காலத்திலும் சோழ அரசின் எல்லைகள் விரிவடைய பல்லவ அரசு முற்றாக மறைந்தது.
சீவல்லவன் காலத்தில் மேன்மை பெற்றிருந்த பாண்டிய அரசும் நிலை தடுமாறத் தொடங்கியது. பராந்தக சோழன் தன் மூதாதையர் போலவே மண்ணாசை கொண்டிருந்தான். பாண்டிய நாட்டை முற்றாக பிடிக்கும் வேகமும் அவனுக்கு இருந்தது. மூன்றாம் ராசசிம்ம பாண்டியனுக்கு எதிராக மதுரை மீது படையெடுத்து 915 வென்றான் பராந்தக சோழன். இப்போரில் தோற்றோடிய ராசசிம்மன் தன் தோழனான அனுராதபுரி அரசனிடம் தஞ்சம் புகுந்ததுடன் அவனது படையுதவி பெற்று 919 மீண்டும் சோழர் மீது படையெடுத்தான். ஐந்தாம் காசியப்பனால் அனுப்பப்பட்ட சிங்கள படை மாந்தோட்ட துறைமுகத்தில் கடல் கடந்து அக்கரைப்பட்டு பாண்டிய சேனையுடன் இணைந்தது. சோழ படையும் பாண்டிய சிங்கள கூட்டணி படையும் தமிழகத்தின் வெள்ளூரில் மோதின. மகாவம்சத்தின்படி காசியப்பனின் நிகரில்லாத யானைப்படையும் காசியப்பனின் மகனான பெருவீரன் சக்க சேனாதிபதியும் இப்போரில் பாண்டியருக்கு ஆதரவாக கலந்து கொண்டிருந்தனர். சோழரின் வெறியாட்டத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் பாண்டிய படை புறமுதுகிட்டு ஓடிய பின்னரும் அதன் கூட்டணியில் இருந்த சிங்கள படை பெருவீரத்தோடு போராடிக் கொண்டிருந்ததாக மகாவம்சம் சொல்கிறது. இப்போரில் பாண்டிய சிங்கள படை படுதோல்வியடைந்து பின்வாங்கிய நிலையில் சக்க சேனாதிபதி முழுமையான தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் மீண்டும் ஒரு முறை களமுனைக்கு செல்வதற்காக பாண்டிய படையை ஊக்குவித்தபடி பாண்டிய நாட்டில் தங்கியிருந்தான். ஆனால் தமிழகத்தில் சிங்கள படை எதிர்பாராமல் முகம் கொடுத்த கோதாரி நோயால் அவனது படையில் பெருமளவானோர் மாத்திரமின்றி சக்க சேனாதிபதியும் நோய்வாய்ப்பட்டு மடிந்தான். படைத்தலைவனற்று தவித்த சிங்கள படையை காசியப்பன் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து கொண்டான். வெள்ளூர் போரில் வென்ற பராந்தகன் மதுரையை சூறையாடினான். மதுரை மாநகர் எரிக்கப்பட்டது. மதுராந்தகன், சிங்களாந்தகன், மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி ஆகிய பட்டங்கள் வெள்ளூர் போரின் பின்னர் பராந்தகனுக்கு உரித்தாயின. நாடற்ற மன்னனாகி போன பாண்டியன் தன் குல சின்னங்களை எடுத்து சென்று இலங்கையில் தஞ்சமடைந்தான். அவன் இலங்கைக்கு சென்றபோது ஐந்தாம் காசியப்பன் மறைந்து அவன் மகன் இளைய தம்புளன் ஆண்டு கொண்டிருந்தான். இளைய தம்புளனை நான்காம் தம்புளன் என்றும் அவனுக்கும் தந்தை காசியப்பனுக்கும் இடையே ஆண்ட அவன் அண்ணன் மூத்த தம்புளனை மூன்றாம் தம்புளன் என்றும் வரலாற்றாசிரியர்கள் வேறுபடுத்துவார்கள். சிங்கள நூல்களில் இளைய தம்புளனுக்கு குடா தாபுலு என்றே பெயர். ராசசிம்மனின் இலங்கை வருகை மகாவம்சத்தில் கழிவிறக்கத்துடன் குறிப்பிடப்படுகிறது. சோழருக்கு பயந்து பாண்டிய மன்னன் தன் நாட்டு கப்பலில் ஏறி மாந்தோட்டத்துறையில் வந்திறங்கினான். அவனை அரச மரியாதையுடன் வரவேற்ற இளைய தம்புளன் அனுராதபுர நகரின் வெளிப்புறத்தே மாளிகையொன்றில் தங்க வைத்தான். தந்தையின் பாண்டிய தோழனுக்கு உதவுவதற்கு உறுதி பூண்ட அவன் சோழன் மீது படையெடுத்து அவனது இரு அரியணைகளையும் பறித்து பாண்டியனிடம் ஒப்படைப்பேன் என்று அவனுக்கு நம்பிக்கை அளிக்க முயன்றான். ஆனால் சிங்கள அரசவையினரின் விருப்பம் வேறொன்றாக இருந்தது. தென்னகத்தில் வளர்ந்து வந்த புதிய சக்தியான சோழரோடு முரண்பட அவர்கள் விரும்பவில்லை. 20 ஆண்டுகளுக்கு முன் சிங்கள படை சோழ பாண்டிய போரில் அடைந்த இழப்புகளிலிருந்து அவர்கள் முழுமையாக மீண்டிருக்கவில்லை. சோழரை எதிர்க்க செல்லும் இளைய தம்புளனின் முடிவுக்கு அவர்களில் பலர் வெளிப்படையாகவே எதிர்ப்பு காட்டியதால் அவனால் பாண்டியனுக்கு உதவ முடியாமல் போயிற்று. நாடற்றவனாக அயல் நாடொன்றில் தஞ்சம் புகுந்திருக்கும் தான் வீணே இங்கு நட்பு பாராட்டி தங்கியிருப்பதில் பயனில்லை என்பதை கண்டுகொண்ட பாண்டியன் வேதனையுடன் தனது மணிமுடியையும் ஏனைய செல்வங்களையும் தம்புளன் வசம் ஒப்படைத்து தனது தாயின் பிறப்பிடமான கேரளத்திற்கு சென்றான். பாண்டியன் மணிமுடியையும் தன் செல்வங்களையும் சிங்கள மன்னனிடம் ஒப்படைத்து சேர நாட்டுக்கு சென்றது அவனது கையறு நிலையை குறிப்பதாக வரலாற்றாசிரியர்கள் சொல்வார்கள். களப்பிரர் ஆட்சியை முடிவுக்கு கொணர்ந்து பெருமைமிகு ஆட்சி வழங்கிய ஒரு பரம்பரையில் உதித்த மன்னன் அரச சின்னங்களின்றி வேறொரு நாட்டில் நிர்கதியாக தஞ்சமடைவது என்பதே அவலமானது. வளர்ந்து வரும் சோழர் அதிகாரத்திற்கு அஞ்சிய சேர நாடு அவனை அத்தனை விருப்போடு ஏற்றிருக்கும் என்பதிலும் உறுதியில்லை. சேர பயணத்துக்கு பின்னர் மூன்றாம் ராசசிம்மன் என்ன ஆனான் என்று தெரியவில்லை. அவன் வரலாற்றிலிருந்து மறைந்தே போனான். ராசசிம்மன் இலங்கை அரசனிடம் கொடுத்த செல்வங்களில் பாண்டியனின் குலச்சின்னங்களான சுந்தரமுடியும் இந்திரன் ஆரமும் அடங்கியிருந்ததாக பிற்கால சோழர் கல்வெட்டுக்கள் பாடுகின்றன. தனது மணிமுடி உட்பட பாண்டிய குல சின்னங்களை இளைய தம்புளனிடம் அவன் ஒப்படைத்த போது பாண்டிய சிங்கள நட்பின் நிமித்தமோ எதிர்கால உதவியின் நிமித்தமோ தவிர்க்க முடியாமலோ எக்காரணத்திற்காக தம்புளன் அவற்றை வாங்கி வைத்தான் என்பது புரியவில்லை. ஆனால் அந்த உதவி ஒன்றே பேரச்சுறுத்தலாக மாறி அனுராதபுரத்தை சூறையாட செய்தது. அந்த ஈழத்தரசன் கொடி வழியில் தோன்றிய மன்னர்கள் உயிரச்சம் கொண்டு நாடோடிகளாக தலைமறைவாக வாழும்படி செய்திற்று. தெரிந்தோ தெரியாமலோ பாண்டியன் செய்த அந்த ஒரு செயல் இலங்கை தென்னக வரலாற்றையே புரட்டி போடுகிறது. சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின் பராந்தக சோழன் பாண்டிய அரியணையில் பாண்டியன் சின்னங்களையே சூடி பட்டாபிஷேகம் செய்ய விளைகிறான். பாண்டிய குலச்சின்னங்கள் ஈழத்தரசன் வசம் இருப்பதை அறிந்து அவற்றை அனுப்பி வைக்குமாறு கோருகிறான். அப்போது இலங்கை ஆண்டு வந்தவன் நான்காம் உதயன். பாண்டிய சின்னங்களை வழங்குவதற்கு உதயன் ஒப்பவில்லை. அவனது மறுப்பை அடுத்து சோழ படைகள் இலங்கை மீது போர் தொடுக்கின்றன. இலங்கையின் கரையோரம் காவல் காத்து நின்ற உதயனின் தளபதி ஒருவனுக்கு சோழ படைகளை எதிர்க்கும்படி கட்டளை கிடைக்கிறது. ஆனால் சிங்கள படையின் கடும் பிரயத்தனத்தை மீறி சோழ படை வெற்றி வாகை சூடுகிறது.
சிங்கள தளபதி உயிர் துறக்கிறான். அனுரை நகரத்தை எரியுண்ணுகிறது. உதயன் பாண்டிய குல சின்னங்களுடன் பின்வாங்கி உரோகணத்தில் தஞ்சமடைகிறான். மலைகளும் காடுகளும் சூழ்ந்த உரோகணத்துக்குள் நுழைய முடியாமல் சோழ படைகள் வெற்றியோடு ஆனால் வெறுங்கையோடு திரும்புகின்றன. பராந்தகன் மீண்டும் தன் கல்வெட்டுகளில் மதுரையும் ஈழமும் கொண்டவன் என்று புகழடைகிறான். வெள்ளூர் போர் இடம்பெற்ற பராந்தகனின் 16ஆம் ஆட்சி ஆண்டுகளுக்கு பின்னர் அவனது 37ஆம் ஆட்சியாண்டில் கல்வெட்டுகளில்தான் பராந்தகனின் இலங்கை வெற்றி மீண்டும் குறிப்பிடப்பட ஆரம்பிக்கின்றது. பராந்தகனின் 40ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு மிக தெளிவாக மதுரை கொண்டு ஈழம் புகுந்த என்று அவனை புகழ்கிறது. எனவே அண்ணளவாக பொலனறுவை ஆட்சிக்கு பின் 947 முதல் 48 அளவில் இந்த இலங்கை படையெடுப்பு நிகழ்ந்ததாக ஊகிக்கலாம். ராசசிம்மன் இலங்கையில் தஞ்சமடைந்து சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின் பாண்டிய குல சின்னங்களை பராந்தகன் தேட வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? அதில் தெளிவில்லை. ஒருவேளை சேர நாட்டில் தஞ்சம் புகுந்த ராசசிம்மன் மறைந்து அப்போது பாண்டிய வம்சத்தில் வேறு யாரும் இளவரசர்கள் தலை தூக்கி மதுரையை கைப்பற்றியிருக்கலாம். மீண்டும் மதுரை மீது போர் தொடுத்து வென்ற பராந்தகன் இனி பாண்டிய வம்சம் என்று ஒன்றில்லை என்பதை நிரூபிக்க பாண்டிய சின்னங்களை தானே சூட விளைந்திருக்கலாம். அல்லது சோழ அரசுக்கு சவாலாக அந்நாட்டிற்கு வடக்கே எழுச்சி கண்டு கொண்டிருந்த இராட்டினகூட அரசிற்கு எதிராக வலுவான நம்பிக்கையை தென்னகத்தில் நிலைநாட்டுவதற்காக இவ்வாறு சோழ மன்னன் பாண்டிய நாட்டில் முடிசூடும் பெருநிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கலாம். அல்லது மகாவம்சமே சொல்வது போல குடிகாரனாகவும் சோம்பேறியாகவும் காணப்பட்ட நான்காம் உதயனை ஒரு பலவீனமான ஆட்சியாளனாக நினைத்து அவன் நாட்டை கைப்பற்றுவதற்காக ராஜதந்திர நடவடிக்கையாக பாண்டிய சின்னங்களை காரணம் காட்டி சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் நூற்றாண்டு கடந்து அந்த சின்னங்களை இன்னொரு சோழ இளவல் மீட்ட போது அடைந்த பூரிப்பும் கொண்டாட்டமும் சோழ கல்வெட்டுகளில் பதிவாகியிருக்கும் விதத்தை பார்த்தால் பாண்டிய குல சின்னங்கள் அப்படியொன்றும் எளிய முக்கியத்துவம் பெற்றிருக்கவில்லை என்றே கொள்ள முடிகிறது. நன்றி.